ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம் பலஸ்ருதி பாசுரம். இப்படி இருக்கார் பாருங்க. போதமர் செல்வ கொழுந்து புணர் திருவெள்ளறையானை மாதர்க்கு உயர்ந்த அசோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம் வேத பயன் கொள் கொள்ளவல்ல விட்டுசித்தன் சொன்ன மாலை பாதப்பயன் கொள்ளவல்ல பக்தர் உள்ளார் வினை போமே. போதமர் செல்வ கொழுந்து புணர் திருவெள்ளறையானை மாதர்க்கு உயர்ந்த அசோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம் வேத பயன் கொள்ளவல்ல விட்டுசித்தன் சொன்ன மாலை பாதப்பயன் கொள்ளவல்ல பத்தர் உள்ளார் வினை போமே. அப்படி இருக்க அர்த்தம் பண்ணியிருக்கார். மாதர்க்கு உயர்ந்த அசோதை, ஸ்திரீகளில் மிகச்சிறந்த அசோதை, அசோதை பிராட்டி, ம மகளிர் மகளிர்களில் ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கிற அசோதைன்னு புரிஞ்சுக்கோங்க. மாதர்க்கு உயர்ந்த அசோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம், தன்னுடைய மகனான கண்ணனை காப்பிட்ட ரட்சை அளித்த அந்தி காப்பு செய்த அந்த மாற்றம், அந்த வார்த்தை, அதை பற்றின அதன் அதன் விஷயமாக அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கம்பிட்ட மாற்றம் போதமர் செல்வ கொழுந்து, போதுன மலர், போதுன மலர் அமர் அதில் இருக்கிற செல்வ கொழுந்து லக்ஷ்மி பிராட்டி. போதமர் செல்வ கொழுந்து புனர் திருவெள்ளறையானை, அவளோடு சேர்ந்திருக்கிற திருவெள்ளறையானை, புரிஞ்சுதா? போதமர் செல்வ கொழுந்துன்னு லக்ஷ்மியை சொல்கிறார். லக்ஷ்மியோடு சேர்ந்து ஸ்ரீயப்பதியாக இருக்கும் திருவெள்ளறையானை, புரிஞ்சு? திருவெள்ளறையானை எம்பெருமான் மங்களா எம்பெருமானை அவனை மங்களாசாசனம் செய்வதே வேத பயன் கொள்ளவல்ல. அதையே வேதத்தின் தாத்பரியமாக, வேதத்தோட பர்பஸே என்ன? பெருமாளை மங்களாசாசனம் செய்வது தான். இந்த வார்த்தை இல்லை, திருவெள்ளறையானை மங்களாசாசனம் செய்வதையே வேத பயனாக கொண்டுள்ள விட்டுசித்தன் சொன்ன பாலை பெரியாழ்வார் அருளி செய்த இந்த பதிகம். புரியுதா? அதாவது மாதர்க்கு உயர்ந்த அசோதை தன் மகனுக்கு காப்பிட்ட அந்த விஷயத்தை போதமர் செல்வ கொழுந்து புனர் திருவெள்ளறையானை மங்களாசாசனம் செய்வதையே வேதப்பயனாக கொண்டுள்ள விட்டுசித்தன் சொன்ன மாலை அப்படின்னு புரிஞ்சுதா? விட்டுசித்தன் பெரியாழ்வார் அருளி செய்த பாமாலையின் உடைய பாதப்பயன் கொள்ளவல்ல. ஒரு அடி ஒரு ஒரு அடி கட்டுறதுனாலேயே பயனை அடைய வல்லவர்கள் அவர்கள். அதான் அர்த்தம் பாதப்பயன் கொள்ள வல்ல. பதிகத்தை முழுசாக கூட சொல்ல வேண்டாம், ஒரு அடி கட்டுறதுனாலேயே முழு பயனையும் அடையக்கூடிய வல்ல பக்தர்கள் பக்தர்கள் உள் பக்தர்கள் உள்ளார் பத்தர் உள்ளார் அப்படின்னா பக்தராக இருப்பவர்கள் வினை போமே, வினைகள் எல்லாம் போய்விடும், கழிந்து விடும், அவருடைய பாவம் எல்லாம் கழிந்துவிடும். உங்களுக்கு அர்த்தம் மாறுதுன்னு நினைக்கிறேன். அதாவது யசோதை கண்ணனை காப்பிட்ட அந்த விஷயத்தை ஸ்ரீயப்பதியாக இருக்கிற திருவெள்ளறையான் அவனை மங்களாசாசனம் செய்வதையே வேதத்தின் பயனாக கருதுகின்ற பெரியாழ்வார் அருளி செய்த இந்த பாமாலையினுடைய பாதப்பயன் கொள்ளவல்ல ஒரு அடி கற்றதனாலேயே முழு பயனையும் அடையக்கூடிய பக்தர்கள் உள்ளார்களே, அவர்களுடைய வினை வினையெல்லாம் போகும், பாக பாவமெல்லாம் கழியும் அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். போதமர் செல்வ கொழுந்து புணர் திருவேள்ளறையானை மாதர்க்கு உயர்ந்த அசோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம் வேத பயன் கொள்ளவல்ல விட்டுசித்தன் சொன்ன மாலை பாதப்பயன் கொள்ளவல்ல பத்தருள்ளார் வினை போமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.